தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 0444. வணக்கம். Big topic with Karthik Mayakumar. Karur துயர சம்பவம் இருக்குல்ல, இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
இதே CM அவர்கள் இதே கரூருக்கு வந்தப்போ, ஐயா ஃபேக்ட் செக் நண்பர்களே, இந்த திமுக குடும்பத்துக்கு ஊழல் பண்ற பணத்தை எல்லாம் 24x7.
மரண செய்தி வர ஆரம்பிச்சோன்னே எனக்கு ஒரு அச்சம் ஏற்பட்டு.
இந்த நேரத்தில் ஒவ்வொருவரும் எந்த மனநிலையில் இருப்பார் என்று நமக்கு தெரியாது.
சம்பவம் நடந்த இடம் இருக்குல்ல, இந்த கரூர்ல வேலுச்சாமிபுரம். ஆக்சுவலாக இந்த இடத்துல தடயவியல் நிபுணர்கள் வந்திருக்காங்க, முழுக்க முழுக்க ஆய்வில் ஈடுபட்டிருக்காங்க. ஏன்னா இந்தியாவே உற்று நோக்கிற ஹை ப்ரொஃபைல் கேஸாக மாறிடுச்சுல. எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா, மத்திய அரசு கூட்டணி இருக்குல்ல, அவங்க சைட்ல இருந்து ஒரு டீமை ஃபார்ம் பண்ணிட்டாங்க. எம்பிஸ் அடங்கின டீம். அந்த டீம் வந்து முழுக்க முழுக்க விசாரணை கண்டக்ட் பண்ண போறாங்களாம். இந்த விஷயம் இப்போ புதிய புயலாக கிளப்பியிருக்கு. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் டைரக்டா இன்வால்வ் ஆகுற விஷயமா இதை பார்க்க முடியுதுங்க. ஆல்ரெடி தமிழக பாஜக தலைவர் இருக்கார்ல நயினார் நாகேந்திரன் அவர்கள், அவங்க ஒரு பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தாங்க, இல்லைங்க ஏதோ ஒன்று நடந்திருக்கிற மாதிரி தெரியுது, அதை பத்தி விசாரணை பண்ணணும் அப்படின்னு அவர் கேட்டிருந்தாரு. இப்போ கட் பண்ணீங்கன்னா இந்த டீம் இப்போ வராங்க. இது கூட இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த தடயவியல் நிபுணர்கள் ஆய்வு பண்ணி முடிச்சாங்களே, முடிச்ச பிற்பாடு அங்கிருந்த காலணிகள் அதோட எண்ணிக்கையை பார்க்கணுமே, அதை பார்க்கும்போது எவ்வளோ மக்கள் அங்கே வந்திருப்பாங்க லிட்டரலாக புரியுது மக்களே. அந்த இடம் அவ்வளோ மக்களை தாங்காது, ஆனால் அந்த இடத்துல அவ்வளோ மக்கள். கொடி, காலணிகள், போஸ்டர்ஸ் எல்லாத்தையும் அகற்றுற வேலையில தூய்மை பணியாளர்கள் ரொம்ப தீவிரமாக ஈடுபட்டிருந்தாங்க. இப்போ அந்த இடம் ஓரளவுக்கு இயல்பு நிலைக்கு திரும்ப இருக்குன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட போர்க்களம் மாதிரி தாங்க காட்சி அளிக்குது. ஒரு வார் முடிஞ்ச பிற்பாடு எப்படி இருக்கும் அந்த இடம், அப்படிதான் அந்த இடம் முழுக்கவே இருந்துச்சு. எஃப்ஐஆர் இந்த இஷ்யூ சார்ந்து எஃப்ஐஆர் அடுத்தடுத்து ஃபைல் பண்ண படிச்சு பார்த்தீங்களா நாமக்கல் ஸ்டேஷன்ல. அதுக்கப்புறம் அங்கங்கே போலீசார் சொன்ன தகவல்களும் ஒன்று வெளியே வர ஆரம்பிச்சது. இப்போ இந்த எஃப்ஐஆர் தகவல்களும் ஒன்று வெளியே வருது. அதை நீங்கள் கேட்டிங்கன்னா ஓகே, டிவிகே மேலே தான் ஒட்டுமொத்தம் தவற விழும் போல இருக்கே, பிளேமே அவங்க மேலே தான் போல இருக்கே அப்படின்னு நீங்களே நினைப்பீங்க. அந்த மாதிரி தான் ஒரு ஒரு வார்த்தைகளும் இருக்கு. என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, தவெக தொண்டர்களை நிர்வாகிகள் ஒழுங்குபடுத்தலன்னு சொல்றாங்க. கடைகள்ல இந்த தகர கொட்டைகள் இருக்கும்ல, இதுவா இருக்கட்டும், அப்புறம் மரங்கள் இது மேலேயா இருக்கட்டும், பல பேர் ஏறி உட்கார்ந்து இருக்கிறதா சொல்றாங்க. இது இல்லைன்னு மறுக்க முடியாது, உட்கார்ந்துருந்தாங்க.
அந்த நேரத்தில் கீழே விழுந்திருக்காங்க. அப்ப மக்கள் மேலேயும் சரிஞ்சிருக்காங்க. இதுல பல பேருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கிறதா எஃப்ஐஆர் தகவல். இது கூடவே வேலுச்சாமிபுரம் ஜங்ஷன் இருக்குல்ல, இங்க கூட்டத்துக்கு நடுவிலேயே இந்த வாகனத்தை நிறுத்திட்டாங்க. விஜய் அவர்கள் வந்து அந்த பிரச்சார வாகனம் வேணும்னே காலதாமதம் செஞ்சிருக்காங்க. அதிக பேர், அதுக்கப்புறம் அங்கே ஆட்டோமேட்டிக்காக மக்கள் குவிய ஆரம்பிச்சிட்டாங்க. அதிக கூட்டத்தை காட்டி அரசியல் பலத்தை பறைசாற்றிக்கலாம் அப்படின்ற நோக்கத்துல இதை பண்ணிருக்கிறதா சொல்றாங்க. விஜய் அவர்கள் கான்சியஸ் உட்பட்டு பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா அதை பத்தி குறிப்பிடலை. ஆனா நிர்வாகிகள் இருக்காங்களே, அவங்க விஜய் வர்றதை 4 மணி நேரம் தாமதப்படுத்துறதுக்கு காரணம் இதுதான் சொல்றாங்க. வேணும்னே பண்ணிருக்கிறதா எஃப்ஐஆர்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. சொன்னதை காதுல வாங்காம அசாதாரண சூழலில் ஈடுபட்டிருக்காரு ஆனந்த்னு சொல்றாங்க. அவர் மேலே இப்ப கேஸ் ஃபைல் பண்ணப்படுச்சுல புஸ்ஸி ஆனந்த் அவர்கள், அவர் தான் சொல்றாங்க, அனுமதி இல்லாம ரோட் ஷோ நடத்தியிருக்காங்க, ராங் ரூட்ல வாகனத்தை இயக்கி இருக்காங்க, நிபந்தனைகளை மீறி விஜய்க்கு வரவேற்பு தரப்பட்டிருக்குன்னு அடுத்தடுத்து எஃப்ஐஆர் தகவல்கள்னு சொல்றதை விட குற்றச்சாட்டுகள்னு சொல்லலாம். ஓகே, அறிவழகன் அவர்கள் தவெக தரப்பு வக்கீலுங்க, கோர்ட்டுக்கு போயிருக்காங்களே இப்ப இந்த கட்சி, இவர் தான் ஆஜராகி ஃபுல்லா வாதாடுறாப்புல. இவர் என்னென்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நாங்க எந்த விதிகளையும் மீறலன்னு சொல்லியிருக்காரு. எஃப்ஐஆர்ல சொன்ன விஷயம் ஒண்ணு, பட் இவங்க சொல்றதுல நாங்க விதியை மீறலன்றாங்க. போலீஸ் விதிச்ச நிபந்தனைகள் இருக்குல்ல, இதை எல்லா இடத்துலயும் நாங்க கரெக்டா பின்பற்றணும் அப்படின்னு அவங்க கட்சிக்காரர் சார்ந்து அவர் பேசுறாரு. எல்லா இடத்துலையும் நிர்வாகிகளால குடிநீர் வழங்கப்பட்டிருக்கிறதா சொல்றாரு. இதுக்கு முன்னாடி வெளியான தகவல் பார்த்தீங்கன்னா குடிநீர் வசதி கூட இல்லைன்னு சொன்னாங்கல்ல, ஆனா அதுக்கு அவங்க மறுப்பு தெரிவிக்கிறாங்க. விஜய் அவர்களோட வாகனம் இருக்குல்ல, இதை பல பேர் ஃபாலோ பண்ணாங்க. ஸோ நாங்கள் இந்த வாகனத்தை எப்பவும் போல இயக்கணும்னாக்கா அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படும். ஸோ அதுக்காக தான் மெதுவாக போக நேரிட்டதா அவங்க சொல்றாங்க. அது ஒரு பிரச்சனையே இல்லையேங்க, இதை போய் பிளேம் பண்றீங்கன்ற மாதிரி தான் அவர் தரப்பு வக்கீல் கேட்டிருக்காரு. இந்த கலையபுரத்துல ரொம்ப பெரிய விஷயம் என்ன தெரியுமா, பல பேரால விவாதிக்கப்பட்டது. அது எப்படி ஓவர் நைட்ல, அதான் ஒரே நைட்ல 39 பிரேதங்களை பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்திருக்கீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை எல்லாம் எழுப்ப ஆரம்பிச்சாங்க. அதுவும் விஜய் சார் தரப்புல இருக்காங்களே அந்த வக்கீல் சைடில், அவங்களும் அந்த கேள்வியை முன் வச்சாங்க. இது மிகப்பெரிய அளவுக்கு விவாதமா மாறிச்சு. டிவிக்கு தொண்டர்கள் இதே கேள்வியை முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்கு அவ்வளவு அவசர அவசரமா ஒரே நேரத்தில் நீங்க பிரேத பரிசோதனை முடிக்கணும் அப்படின்ட்டு. அதுக்கு முதல்ல அலோவ் பண்ணுவாங்களா, சட்டத்துல இடம் இருக்கான்னு பல கேள்விகள் அடுக்குனாங்க. இப்ப இது எல்லா கேள்விக்கும் தமிழ்நாடு அரசு உண்மை சரிபார்ப்பகம் இருக்குல்ல, அவங்க ஃபேக்ட் செக் பண்ணி இப்போ ஒரு விஷயத்தை வெளியிட்டிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, இரவு நேரத்துல பிரேத பரிசோதனை செய்யலாம்னு சொல்றாங்க. இதுக்கான கட்டமைப்பு வசதிகள் இருக்குல்ல, இது அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்தாலே போதுங்க, பண்ண முடியும். இது ஆக்சுவலா 2021 நவம்பர் மாசம் 15ஆம் தேதி வாக்குல மத்திய சுகாதாரத்துறை அலுவல் குறிப்பு ஒன்றுத்தை வெளியிட்டுச்சு. அதுல தெளிவா குறிப்பிட்டிருந்தாங்க, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுற வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா அந்த நேரத்துல இரவு நேரத்துல பிரேத பரிசோதனை செய்யலாம்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் சொன்ன விஷயத்த இவங்க மேற்கோளிட்டு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த பெரும் விவாதம் இப்போ ஓரளவுக்கு முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் கோர்ட்டு இதில் சொல்லணும் என்ன ஏதுன்ட்டு விசாரணை ஆணையம் சொல்லணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். சமூக வலைதளம் இப்போ எந்த இஷ்யூ எடுத்தாலும் சரி, அரசியலும் சரி, ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கா.
அப்பேற்பட்ட இந்த தாக்கம் CM அவர்கள் பார்வைக்கும் போயிருக்கு போல இருக்குங்க. பொதுவாக அசாதாரண சூழல்கள் அப்ப CM அவர்கள் வெறும் வார்த்தைகளாக பதிவிடாம வீடியோ வெளியிடுவாங்க. அது போல இப்போ ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதில் என்னென்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் நேரில் போயிட்டு பார்த்த காட்சிகள் இருக்குல்ல, அங்கே ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தவங்க, அப்புறம் பிணக்குவியல்கள், இதெல்லாம் பார்த்த அந்த காட்சி என் கண்ணை விட்டுன்னு அகலவே இல்லை. சமூக வலைதளத்தில் பரப்புற வதந்திகள் இருக்குல்ல, இதை நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். சோகம் சூழ்ந்த இந்த சூழல்ல விஷமத்தனத்தை தவிர்க்கணும்னு சொல்லியிருக்காருங்க. அது மட்டும் இல்லை, விசாரணை அறிக்கை இருக்குல்ல, இது வரட்டும், வந்த பிற்பாடு கட்சி பேதம் இல்லாமல் எல்லாருக்கிட்டையும் பேசுவோம், மக்கள்கிட்ட கலந்து ஆலோசிப்போம், அதுக்கு பிற்பாடு ஒரு நெறிமுறை வகுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னோட கணிப்பு சரியா இருக்கும் பட்சத்தில் மத்திய முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரம் அவர்கள் ஒரு ரெக்கமெண்டேஷனை முன் வச்சிருக்காருன்னு சொன்னல, மேபி அதை கூட கவர்மெண்ட் கன்சிடர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். CM அவர்கள் பேசினதை இப்போ நீங்களே பாருங்க.
கரூரில் நடந்தது பெருந்துயரம், கொடுந்துயரம், இதுவரை நடக்காத துயரம், இனி நடக்கக்கூடாத துயரம். மருத்துவமனைக்கு நான் நேரில் போய் பார்த்த காட்சிகள் இன்னும் என் கண்ணை விட்டு அகலலை. கனத்த மனநிலையிலையும் துயரத்திலையும் தான் இன்னும் இருக்கேன். செய்தி கிடைச்சதும் மாவட்ட நிர்வாகத்தை முடுக்கிவிட்டு எல்லா உத்தரவுகளையும் பிறப்பித்த பின்னாலும் என்னால் வீட்டில் இருக்க முடியலை. உடனே அன்னைக்கு நைட்டே கரூருக்கு போனேன். குழந்தைகள், பெண்கள்னு 41 உயிர்களை நாம் இழந்திருக்கிறோம். இறந்து போனவங்க குடும்பத்துக்கு தலா 10 லட்சம் ரூபாய் அறிவித்து அதை உடனடியாக வழங்கிட்டு இருக்கோம். ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்று வர்றவங்களுக்கு அரசு சார்பில் முழு சிகிச்சையை வழங்கி வர்றோம். நடந்த சம்பவங்களுக்கான முழுமையான உண்மையான காரணத்தை ஆராய முன்னாள் நீதியரசர் அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில் ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கு. ஆணையத்தோட அறிக்கை அடிப்படையில் அரசோட அடுத்த கட்ட நடவடிக்கையில் இருக்கும்னு உறுதியளிக்கிறேன். இதற்கிடையே சோசியல் மீடியாவில் சிலர் பரப்புகிற வதந்திகளையும் பொய் செய்திகளையும் பார்த்துட்டு தான் இருக்கேன். எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் தன்னோட தொண்டர்களும் அப்பாவி பொதுமக்களும் இறக்கிறத எப்பொழுதும் விரும்ப மாட்டாங்க. இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவங்க எந்த கட்சி சார்ந்தவங்களாக இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க நம்மளோட தமிழ் உறவுகள். எனவே சோகமும் துயரமும் சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த நிலையில் பொறுப்பற்ற முறையில் விஷமத்தனமான செய்திகளை தவிர்க்கணும்னு கேட்டுக்கிறேன். அரசியல் கட்சிகள், பொது அமைப்புகள் இது போன்ற நிகழ்ச்சிகள் நடத்தும்போது இனி வரும் காலங்களில் எத்தகைய பொறுப்போடு நடந்துக்கணும்ன்ற விதிமுறைகளை வகுக்க வேண்டியது நம்ம எல்லோருடைய கடமை. எனவே நீதியரசரின் ஆணைய அறிக்கை கிடைச்ச பிறகு எல்லா அரசியல் கட்சிகள், பொது அமைப்புகளோடு ஆலோசனை நடத்தி இதற்கான விதிகள், நெறிமுறைகள் வகுக்கப்படும்னு உறுதியளிக்கிறேன். அத்தகைய நெறிமுறைகளுக்கு எல்லாரும் ஒத்துழைப்பு தருவாங்கன்னு நம்புகிறேன். மனித உயிர்களே எல்லாத்துக்கும் மேலானது. மானுடப்பற்றே அனைவருக்கும் வேண்டியது. அரசியல் நிலைப்பாடுகள், கொள்கை முரண்பாடுகள், தனி மனித பகைகள்னு எல்லாத்தையும் விலக்கி வச்சுட்டு எல்லாரும் மக்களுடைய நலனுக்காக சிந்திக்கணும்னு கேட்டுக்கிறேன். தமிழ்நாடு எப்போவுமே நாட்டுக்கு பல வகைகளில் முன்னோடியாகத்தான் இருந்திருக்கு. இது போன்ற நிகழ்வுகள் இனி எந்த காலத்திலையும் நடக்காமல் தடுக்க வேண்டியது நம்ம எல்லோருடைய கடமை. நன்றி, வணக்கம்.
இதுக்கு மத்தியில் ஒரு தகவலுங்க. என்ன தகவல் தெரியுமா? இப்போ இந்த கரூர் இஷ்யூவை பற்றி நிறைய பேரும் பதிவுகளாக போடுவீங்க, எழுத்துக்களாக இருக்கும், வீடியோ பதிவுகளாக இருக்கும், ஃபோட்டோஸாக கூட இருக்கும். இதில் வீடியோக்கள் இருக்குல்ல, சமூக வலைதளத்தில் பதிவிடப்பட்ட வீடியோஸ் இந்த இஷ்யூ சார்ந்து, அது எல்லாத்தையும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இப்போ ஆராய்ஞ்சிட்டு வராங்களாம். ஏன்னா சோஷியல் மீடியாவில் ஒரு விஷயம் ரொம்ப வேகமாக பரவிடல, அது நல்லதாக இருந்து உண்மையாக இருந்தால் ஓகே, அவ்வளோ வேகமாக பரவுறது. அது வதந்தியாக இருந்து ஒரு பெரிய பிரச்சனையை கிரியேட் பண்ணுறதா மாறிடுச்சுன்னா இதை போலீஸ் எப்பவுமே லா அண்ட் ஆர்டர்ஸ் வந்து பார்ப்பாங்கல்ல. அதனால் இப்போ ஃபுல்லாக எல்லாத்தையும் ஆராய ஆரம்பிச்சிருக்காங்களாம். தேவைப்பட்டுச்சுன்னா அந்த பதிவை போட்டிருப்பாங்களே அவங்கள நேரில் அழைச்சி விசாரிக்கிறதுக்கும் திட்டம் வகுக்கப்பட்டிருக்கான். இந்த தகவல் இப்போ வெளியாக இருக்கு மக்களே. ஓகே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசில் ஒரு ஒரு வினா இருக்கு, முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. இந்த அனர்த்தத்துக்கு உண்மையிலேயே யார் தான் பொறுப்பேற்கணும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா டிபார்ட்மெண்ட் கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு பண்ணியிருக்காங்க. ஆனால் டிபார்ட்மெண்ட் சொல்றது நிபந்தனைகளை மீறி இருக்காங்க, நாங்கள் எதிர்பார்த்தது ரொம்ப அதிகமாக கூட்டம் வந்திருக்கு, இது போல விஷயங்களை சொல்றாங்க. எல்லாத்தையும் மைண்டில் வச்சு நீங்களே சொல்லுங்க, பொறுப்பேற்க வேண்டியது இந்த விஷயத்துல யாரு? எண்ட் ஆஃப் the டே அத்தனை ஊரில் நம்ம இழந்திருக்கோம், 41 பேரை நம்ம இழந்திருக்கோம் தமிழ்நாட்டில் அந்த ஒரே ஒரு இன்சிடென்ட்ல மட்டுமே. இந்த வலி அந்த குடும்பம் சுமந்துகிட்டு இருக்குல்ல, இந்த துயர் மிகுந்த நேரத்துல அந்த குடும்பங்களோட தோளோடு தோள் நிற்போம். இறந்தவங்க ஆன்மா சாந்த இறைவனை பிரார்த்தனை பண்ணுவோம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.